ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குருப்பேர்ச்சி புலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியன் சக்தி சோமி ஆகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் சுவாமி டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் குரு பேர்ச்சி குரோதி வருஷம் பதின சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது அடுத்த வருஷம் விசுவாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இன்றைக்கி கூட முடிகிறது ஆக இந்த ஆண்டு முந்நூ முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாட்கள் இருக்கிறாங்க அதேமாரி ஆங்கிலத்துக்கு பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த குரு பயிற்சியானது இருக்கிறது இடையிலரை வந்து ஒரு ந ஒரு தடவை வக்கரமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அக்டோபர் மாதத்தில் வக்க வக்கரமாகிறது இதை பற்றி உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய இந்த கோச்சார ரீதிகளையெல்லாம் நம்முடைய சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க அதே மாதிரி இந்த கோச்சார ரீதி சொல்லிட்டு தான தர்மங்கள் பண்ண வேண்டியதை பற்றியும் சொல்லுவாங்க அந்த தான தர்மங்கள்லாம் வந்து குருவுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறதும் ஆசான்களுக்கு பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷம் அதனால் அந்த தர்மங்களையெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணலாம் அதெல்லாம் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் ஐயா வந்து இப்போ சொல்லுவாங்க அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் இப்போ இதை பொறுத்தளவுக்கு நம்ம ஒவ்வொரு வருஷமும் என்னென்ன பார்த்துட்ருக்கோம் வருஷ பயிற்சிகள் மற்றும் பயிற்சிகள் இதெல்லாம் பார்த்துட்ருக்கோம் அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது குரு பயிற்சி பலன்கள் இந்த குரு பயிற்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திர மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு அன்னைக்கு விட்னஸ் டே அன்னைக்கு குரு பெயர்றாரு எதுலேருந்து மேஷராசி கிருத்திக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலேருந்து கிருத்திக நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ராசிக்கு மாறுறாரு அவர் சற்றேற கொடியை எப்போதுமே குரு பகவானை பொறுத்தளவுக்கு சற்றேற கொழையை ஒரு வருஷம் இருப்பார் அப்போ அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் குரு பகவான் அங்கே இருக்கார் அப்போ இந்த மாறக்கூடிய காலகட்டங்களில் அந்த கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில் இருக்காங்கன்றதை பார்ப்போம் அதுக்கப்புறம் என்னென்ன பழங்கள் பார்ப்போம் இப்போ இந்த ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரிய பகவானும் சுக்கர பகவானும் இருக்கிறாங்க மாறின குரு பகவான் ரெண்டாம் இடமான ரிஷபத்தில் இருக்கிறாங்க ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவான் இருக்கிறாங்க அதை தவிர கும்பத்தில் சனி பகவானும் காலபுருதத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் செவ்வாய் புதன் ராகு பகவானும் இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த குரு பயிற்சி நிகழுது இந்த குரு பயிற்சியில் பொறுத்தளவுக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க ஒவ்வொரு ட்ரிப்பும் குரு அதிகாரம் வாங்கி முன்னே போவார் இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா நம்ம குரு பகவான் ரிட்ராகேஷன் ஆகிறார் ரிட்ராகேஷனாக்க பக்ரம் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் இவர் பலம் இழக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் சற்றக்குழைய நாலு மாதத்துக்கு வக்ரகதி அடைகிறாரு அப்போ இதில் பார்த்தா முந்நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலில் வருது கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அதில் நாலு மாதத்துக்கு பலம் இழக்கிறாரு இப்போ இதை வச்சுக்கிட்டு இந்த கிரக நலத்தை வச்சுக்கிட்டு என்னென்ன பலன்கள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன பலன் தருவார் அப்படின்றத பார்ப்போம் அதே போல் குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிரகஸ்பதி அப்படிம்போம் இருக்கிறதுலேயே முழு சுபர் குரு அப்படிம்போம் குருவை போல் கொடுப்பவரும் இல்லை குருவை போல் கெடுப்பவரும் இல்லை அப்படின்னு சொல்வோம் ஆனால் குரு எப்போதுமே கெடுக்க மாட்டார் பிரகஸ்பதியை பொறுத்தளவுக்கு இப்போ இந்த குருப்பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் எல்லா ராசினருக்கும் நல்லதே தருவார் ஒரு சில ராசிகளுக்கு மூணாறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தால் அவருடைய பலன்களுடைய விகிதத்தை குறைப்பாட தவிர கெடுக்க மாட்டார் ஐயா ரொம்ப அழகாக சொன்னீங்க அதாவது இந்த குரு பயிற்சி பயிற்சிக்கான நாட்கள் என்னென்ன இதெல்லாம் வந்து நான் வருசப்படுத்தி சொன்னீங்க குரு பகவான் இயற்கை சுவர் அவர் வந்து எந்த ஒரு கிர கிரகங்கள் அதாவது எந்த ஒரு ராசிக்கும் அசுவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அதீதமான சுவர் அப்படின்றதுனால தான் இயற்கை சுவர்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானுடைய ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி பார்த்தேன்னா எல்லாருக்குமே எல்லா கிரகங்களுமே ஏழாம் பார்வையாக அதாவது நூற்றி எண்பது டிகிரி பார்வைகள் இருக்கும் ஆனால் குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் உண்டு அதனால் வந்து குரு பகவான் மறைஞ்சிருக்கார் அப்படின்னா அவருடைய பார்வை பலத்தின் மூலியமாக அந்த இடத்த இடத்த வந்து சுபப்படுத்துகிறார் இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த குரு பயிற்சியில் பார்த்த பொதுவாகவே இந்த குருமார்களை போய் சந்திச்சுட்டு வர்றது மடாதிபதிகளை போய் சந்திச்சுட்டு வர்றது குரு பகவானுக்கு போய் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து உங்களால் முடிஞ்சு கடலை மாலை போடுறது அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வஸ்திரம் அதாவது மஞ்ச கலர் வஸ்திரம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷம் குரு பகவானுக்கு நெய் வழக்கு ஏற்றுறது இதெல்லாம் வந்து பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரங்கள் அது எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள் ஏதோ பார்த்த இல்லையானால் மிகவும் எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா குரு காயத்ரி மந்திரம் அதாவது குரு காயத்ரி மந்திரத்தை பொறுத்தவரையும் பார்த்த ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிரணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து இப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவையாகும் அது இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தடவ கண்டிப்பாக சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக எந்த ஒரு பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக விலகி செல்ல முடியும் எதவா பார்த்தேன்னா குரு பகவானை பொறுத்தவர்களும் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது அவர் தான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது குரு பகவானை பொறுத்தவர்களும் தன பணம் வரணும்னா குரு பகவான் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் பணம் வரும் அது தவிர வந்து புத்திர காரகன் குழந்தை பிராப்தின்னு சொல்லக்கூடியது குழலினிது யாழினிது தம் மக்கள் குழந்தை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழந்தை செல்வத்தை பற்றி சொல்லக்கூடிய வள்ளுவனே சொல்லக்கூடிய விஷயம் அதனால் தன்மக்கள் மழலை செல் கேளாதவர்னு சொல்லியிருக்காரு இல்லையா அதனால் குழந்தை பிராப்தியை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவானுடைய இயற்கையான சுவர்னுடைய பார்வையோ இல்லைன்னா குரு பகவான் இருக்கும் இடத்தையோ குரு பகவானுடைய தன்மையோ ஜாதகத்தில் வச்சு தான் சொல்ல போகிறோம் அதனால தான் புத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் இதை தவிர எப்பொழுதுமே மக்கள் நடுவில் ரொம்ப இதுவாக பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம் என்னென்னா ஐயா குரு பலன் வந்தாச்சா கல்யாணம் அப்படின்னு எடுத்தோம்னாலே குரு பலன் வந்தாச்சா இப்படின்ற முதல் வார்த்தை தான் எல்லா விதமான மக்களிடையே இருக்கு அதனால குருவுக்கு காரகத்துவம்னு சொல்லக்கூடியது தன காரகத்துவம் அதை தவிர புத்திர காரகத்துவம் அதை தவிர திருமணத்திற்கு குரு பார்வை ரொம்பவும் முக்கியம் இந்த மூன்று விஷயமும் வந்து ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த அளவுக்கு இருக்குது எந்த அளவு இது வந்து நல்லபடியாக போகும் அப்படின்றத இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மீனம் பூரட்டாரி உத்தரட்டாரி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியே குரு பகவான் இப்ப நம்ம குரு பயிற்சியை பார்க்க வந்திருக்கோம் இவ்வளவு நாளாக வந்து ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார் இப்ப இன்னும் மூணாம் இடத்துல மறைந்த இடத்துல போறாரு அப்படின்னா குரு பகவான் தான் நின்ற இடத்தை விட தான் பார்த்த இடம் அதீத சுபத்துவம் கொடுக்கறது அப்படின்றது ஜோதிட வழக்கம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியின் சப்தமத்தை பார்க்குறார் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார் அவர் பார்க்கக்கூடிய இடம் எல்லாமே அதீத சுபத்துவம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுக்க போறார் எல்லா விதமான வெற்றியையும் கண்டிப்பாக கொடுப்பார் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர கவிதை கட்டுரை எழுந்தரவாடுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர இந்த குரு பகவானுடைய தொழில்கள்னு சொல்லக்கூடிய தங்க விற்பனை அதை தவிர பொற்கொள்ளர்கள் எழுத்து தட்டச்சதர்கள் அது தவிர ஒரு பேங்கிங் செக்டர்ஸில் இருக்கிறவங்க பேங்கில் வந்து சேர்பர்சனாக இருக்கிறவங்க எக்ஸிக்யூட்டிவ் இன்சார்ஜாக இருக்கிறவங்க அதை தவிர வந்து இந்த இது கோவிலில் வந்து தர்மகர்த்தா அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருக்கிறவங்க இவங்களுக்கு எல்லாமே மீனராசியில் இருக்கிறவர்களாக இருந்தார்களே ஆனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா புதுசாக ஒரு மாற்றங்களை அவர்கள் சொல்லி அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தில் கொண்டு போய் அவர்களை கொண்டு போய்விடும் இந்த வருஷம் பார்த்தேன்னா அதாவது இந்த குரு பயிற்சியில் பார்த்தேன்னா உங்களுக்கு உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலம் வரும் அதை தவிர உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் மூலியமாக அதீதமான பலன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பணயோகம் வந்து உங்களை பெரிய கோடீஸ்வரர் ராஜயோகத்தை கொண்டு போய் விடக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரக்கூடும் இதை தவிர பார்த்த இல்லையானால் ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு விரய சனியில் இருக்குது அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தேவையற்ற வீண் வரையங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குருவும் பார்க்கல சுபர்கள் யாரும் பார்க்கல சனி பகவான் மட்டும் இருக்கார் தேவையற்ற செலவுகள் அதிகமாக பண்ண வேண்டிய கட்டாயம் காலகட்டமும் இருக்கும் அதனால் பணவரவு எவ்வளவு இருந்தாலும் அதை விட ரெண்டு மடங்கும் மூணு மடங்கு செலவுகள் அதிகமாக போகும் அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துட்டு போகிறது ரொம்பவும் நல்லது தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும் கவலைப்பட தேவையில்லை சரி இந்த குரு பயிற்சியில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் என்னென்ன மாற்றங்களையும் ஏற்றங்களையும் செய்வார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அரியரசமாக கேட்போம் ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க எப்பொழுதுமே பிரகஸ்பதி குரு அப்படின்றது பிராமண குரு குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்போ அந்த குருவே மூணாம் இடத்துக்கு போகிறார் மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்போ இந்த மீனராசிக்காரங்க என்ன முயற்சிகள் தொட்டாலும் அது வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் சாமி அப்படி சொல்ல வரீங்க அவர் அங்கே உட்காந்துக்கிட்டு ஒம்போதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்குறாரு அதே போல் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு பார்க்கும் பார்க்கும்பொழுது தனம் கொட்டும் தொட்டதெல்லாம் தொடங்கும் வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் அதை அவர் பார்க்கக்கூடிய இடம் ஒம்போதாம் இடம் ஒம்போதாம் இடம் அப்படின்றது உயர்கல்வி ஸ்தானம் அப்படிமோ லோயர் எஜுகேஷன் அப்படின்றது நாலாம் இடம் உயர்கல்வி அப்படின்றது ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஐஐடி ஜேஇஇ நீட்டு அதே போல் அரசோடைய யூபிஎஸ்சி தேர்வுகள் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் ஐபிஎஸ் இதை மாதிரி எழுதக்கூடிய மாணவர்களுக்கும் இதை தவிர பிஜி கோர்ஸில் எம்பிஏ படிக்கக்கூடியவங்க பிஹெச்டி ஸ்காலர் பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் இது ஏற்றமான காலகட்டங்கள் என்ன விதத்தில் சாமி ஏற்றமாக கிடைக்கும் அப்படின்னாக்க படித்த படிப்பு ஞாபகத்தில் இருந்து அது எக்ஸாம் எழுத போகிற விடத்தில் கடகட கடகடன்னு கொட்டும் ஏன் அப்படின்னாக்க மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் இருந்துக்கிட்டு அவர் ஏழாம் இடத்துல ஞானக்காரனான கேதுவை பார்க்கும்பொழுது உங்களுடைய ஞானம் கற்ற கல்வி ஞாபக சக்தி நல்லபடியாக வந்து வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள் சரி அது மட்டும்தானா அப்படின்னாக்க புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் நாம் செய்கின்ற முயற்சிக்கு க்ரெடிபிலிட்டி எதாவது அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னாக்க அங்கீகாரம் கிடைக்கும் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்களே தனுர் ராசிக்காரங்களும் சரி மீன ராசிக்காரங்களும் சரி இந்த கையில் கோடி அந்த கையில் மரியாதை அப்படின்னா கோடி ரூபாயை உதாசீனப்படுத்திட்டு மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் இவங்களை வீழ்த்தணாலும் இவங்களுடைய சுயமரியாதை பண்ணாலும் வீழ்த்தலாம் இவங்களை மரியாதை கொடுத்தாலும் அவங்கள கௌரவமாக பண்ணலாம் அப்போ இவங்களுக்கு கௌரவத்தை கொடுக்க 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 தன்னம்பிக்கை விதைக்க புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தவிர ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார் பதினொன்றாம் இடம் அப்படின்றது லாபஸ்தானம் பத்தாம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம் இது குரு பகவானுடைய இன்னொரு வீடு தொட்ட கிடைக்கக்கூடிய தொழில்கள் அது என்ன லாபம் கிடைக்கக்கூடிய தொழில்கள் மூளையினால் செய்யக்கூடிய தொழில்கள் அதாவது உடல் உழைப்பு குறைவாகவும் மூளை உழைப்பு அதிகமாகவும் உள்ளவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள் வெற்றி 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 என்று கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகவும் சாதகமான குரு பயிற்சின்னு சொல்லலாமா சாதகமான உயர் பயிற்சினே சொல்லலாம் மூணாம் பாவம் வலுப்பெறுது கம்யூனிகேஷன் பாவம் அதே போல் ஏழாம் பாவம் வலுப்பெறுது திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டே இருந்துச்சு குருபலம் இல்லாமலே இருந்துகிட்டு இருந்துச்சு என்ன திருமணம் ஆகுமா ஆகாதான்ற பயம் கலந்த பதட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு அத்தனைக்கும் வே கிடைக்கக்கூடிய பரிபூரணமான விவாகமாகக்கூடிய காலகட்டம் இதை தவிர ஒன்பதாம் இடம் புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் மூதாதையருடைய கோயில்களுக்கு செல்லக்கூடிய காலகட்டங்கள் தகப்பனுடைய சொத்துக்களில் பங்கு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் தகப்பனுடைய தொழிலை நீங்கள் ஏற்று செய்யக்கூடிய காலகட்டங்கள்னு சொல்லலாம் இதெல்லாம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது வெற்றி வெற்றி அப்படின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் மொத்தத்தில் இந்த குரு பயிற்சியை பொறுத்தளவுக்கு மீன ராசிக்காரங்களுக்கு வெற்றியான குரு பயிற்சி சரி சாமி ஒரு சில பேருக்கு சுய ஜாதகங்களில் தெசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ பிரணவநாதனோ சரியில்லாமல் இருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும் அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றதை நம்ம பார்க்கலாம் இப்போ நாங்கள் போட்டிருக்கிற வீடியோவில் ஒவ்வொரு வீடியோலையுமே பொறுத்தளவுக்கு குருவோடைய காயத்ரி ஃபஸ்ட்டுலேயும் கடைசியிலையும் கொடுத்துருக்குறோம் அதை படிச்சுக்கிட்டு வாங்க அதை படித்தாலே பாதி பிரச்சனை தீரும் இதை தவிர தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சுட்சிநாதனோ வலுவாக இருக்காமல் போனதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எந்த கோயிலுக்கு சென்று எந்த நாளில் எந்த நேரத்தில் வழிபட்டால் பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத நம்மளுடைய ஐயா சக்தி சோமம் ஐயா அவங்க சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாகவும் தெளிவாகவும் விளக்கமாகவும் விவரமாகவும் ரொம்ப ரெண்டு பேருமே அற்புதமாக சொல்லியிருந்தீங்க இருந்தாலும் இப்போ வந்து பதினொன்னாம் இடத்த குரு பார்க்குறாரு இல்லையா அதனால் ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமணம் ஆனவர்களுக்கு திருமணமாக விவாகரத்தில்லாம் ஆகி ரெண்டாந்தார திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாந்தார திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன குரு வந்து ஒன்பதாம் பருவையில் பதினொன்றை பார்க்கிறார் அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்த இந்த காலகட்டங்கிறது இந்த குரு பயிற்சி ஆனது முதல் அடுத்த குரு பேர்ச்சி வரைக்கும் அதாவது முப்பத்தொன்று ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே இந்த ரெண்டாம் தார திருமணத்துக்காக முயற்சி எடுத்தீங்கன்னா ரெண்டாம் தார திருமண வாழ்க்கை அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது ரெண்டாவது ஐயா சொன்னது மாதிரியாக இந்த அவருடைய பார்வைகள் நல்லாயிருக்கு அதாவது குரு குரு மாறினதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாறினதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு ஏழு ஒன்பது பதினொன்று பார்க்கறதெல்லாம் மிக மிக சிறப்பு உங்களுக்கு ரா உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் அதனால வந்து உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கறேங்க சனி பகவான் பன்னெண்டுலே இருக்கார் ஆட்சி பெற்று போய் ஏழரை சனியும் இருக்கிறது உடல்நிலையை பார்த்துக்க வேண்டியது இதெல்லாம் இரு இதெல்லாம் இருந்த போதிலும் கூட இந்த கோச்சாரம் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் சொன்னதெல்லாம் நடந்துடும் அப்படிங்கிறது கிடையாது உங்களுடைய ஜாதகத்தில் இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய திசை புத்தி அந்தரம் சூட்சமம் இதெல்லாம் சரியில்லைன்னா கூட நாங்கள் சொல்கிறதெல்லாம் இந்த கோச்சாரம் நல்லா இருந்த போதிலும் ஜாதகம் வலுவிழந்து இருந்தால் வேலை செய்யாது அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா மயிலாடுதுறையில் மயூரநாதன் அப்படின்னு இருக்கார் அவர் வந்து குரு பகவானே போய் அவரை போய் வழிபட்டார் அப்போ குருவே வழிபட்ட ஸ்தலம் அப்போ அந்த ஸ்தலத்தில் நீங்கள் போய் வழிபடணும் அங்கே உள்ள சிவனுக்கு அர்ச்சனைக்கு அர்ச்சனை பண்ணலாம் இல்லைன்னா அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம் அம்பாளுக்கும் செய்யலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த தசாநாதன் கோச்சாரில் வந்து சரியாக இருந்த போதிலும் தசாநாதன் வலுவிழந்து போயிருந்தால் இப்போவும் நன்மை பயக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் மேலும் வந்து குரு பகவானுக்கு வந்து மஞ்சள் நிறமும் வஸ்திர தானமும் அவருக்கு ரொம்ப பிடிச்சது அப்போ மஞ்சள் கலரில் வஸ்திரங்கள் வாங்கி ஏழை எளிய மக்களுக்கும் பிராமணர்களுக்கும் நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலத்திலே தர்மம் தலை காக்கும்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு தலைக்கு வரக்கோரிய கெடு எல்லாம் விலகி நல்ல பலனாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும் அதனால் அந்த தான தர்மங்களையும் செய்ய வேண்டியது மயூரநாதனையும் குரு பகவானே வழிபட்ட மயூரநாதனை தாங்களும் போய் வழிபட்டுட்டு வந்தால் அதனால் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஐயா கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மீன ராசிக்காரர்களை பொறுத்தவரையும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் மூன்றாம் இடத்தில் போய் குரு பகவான் ராசிநாதன் மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை மிகவும் ரொம்பவும் இதுவாக இருக்குது தீட்சண்ணியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏழு ஒம்பது பதினொன்று மூன்று இடமத்தையும் பார்க்குறது பெரிய விசேஷம் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தை பார்க்கறதுனாலும் திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிச்சயமான வெற்றி உண்டு தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு வெளிவோர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வந்து கடல் வாழ் உயிரினங்கள் வச்சு பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தண்ணீர் பால் திரவம் சம்பந்தப்பட்ட வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால இளைய சகோதரத்துல சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எதிர்பார்த்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் அதை தவிர நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மீனராசிக்காரர்களுக்கு பண பஞ்சம் இருக்காது முயற்சிகள் வெடிவடையக்கூடும் தொழிலில் அபிவிருத்தி பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பயிற்சி அமையிறது இது ஒரு நல்ல குருபெயர்ச்சியாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்